போராட்டத்தோடு பாரங்களை சுமந்து கொண்டு யாரிடம் போவேன், யாரிடத்திலே சொல்வேன், யாரிடத்திலே முறையிடுவேன் என்று கலக்கத்தோடு வந்திருக்கிற தேவ ஜனமே, கர்த்தருடைய பிள்ளையே, நீ கலங்காதே, நீ திகையாதே, நீ பயப்படாதே, நீ அஞ்சாதே, நீ தடுமாறாதே, நீ பலவீனமாகாதே. உன்னை பலப்படுத்துகிறவர் உன் நடுவில் இறங்கிக் கொண்டிருக்கிறார். கர்த்தர் சொல்றார், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. உன் முறையிடுதல் அவர் செவிகளிலே போய் ஏறி இருக்கிறது. அல்லேலூயா. சோதரத்துக்கோ சோதரத்தோடு கூட ஜெபத்தை நீ தேவ சமூகத்தில் ஏறெடுத்திருக்கிற. மெய்யாகவே மெய்யாகவே இந்த தேவன் உனக்கு நன்மை செய்வார். மெய்யாகவே மெய்யாகவே இந்த கர்த்தர் உன்னை ரட்சிப்பார். மெய்யாகவே மெய்யாகவே இந்த இயேசு உன்னை விடுவிப்பார். மெய்யாகவே மெய்யாகவே பரலோகத்திலிருந்து உனக்கான நன்மைகள் இறங்கி வரும். கர்த்தர் உனக்காக இறங்கி யுத்தம் செய்வார். சேனைகள் வல்லமையுள்ள தேவன் உனக்காக இறங்கி உன் சத்துருக்களை உன் பாதபடியாக்குவார். உன் குடும்பத்திலே சமாதானத்தை தருவார். அல்லேலூயா. ஆசீர்வாதம் உன் வீடு தேடி வரும். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. உங்க சமூகத்துக்கு வந்து விட்டாலே அழணுந்தான் எனக்கு தோணுது. உங்க பாதத்திலே வந்து விட்டாலே அழணுந்தான் எனக்கு தோணுது. உங்க சமூகத்துக்கு வந்து விட்டாலே. எத்தனை பேர் சொல்ற? எத்தனை பேர் சொல்ற?
அழகனும் தான் எனக்கு தோணுதே, பாதத்தில வந்து விட்டாலே
ஆமா, உன் விண்ணப்பத்தை கேட்பவர், உன்னை விடுவிக்கிறவர். அல்லேலூயா.
அழகனும் தான் எனக்கு தோணுதே.
ஒண்ணுமே புரியல, சொல்லவும் தெரியல, ஒண்ணுமே புரிய.
ஒண்ணுமே புரியல, சொல்லவும் தெரியல,
எங்க போவ? யார்கிட்ட போவ? உம்மை விட்டா எங்களுக்கு வேற கதி தெரியல, உம்மை விட்டா எங்களுக்கு வேற வழி தெரியல. உங்க சமூகத்துக்கு வந்து விட்டாலே இயேசு மகாராஜாவே.
அழகனும் தான் எனக்கு தோணுதே, பாதத்தில வந்து விட்டாலே
அல்லேலூயா.
அழகனும் தான் எனக்கு தோணுதே.
ஜெ- உன் ஜெபத்தை கேட்டாரா? உன் ஜெபத்தை கேட்டாரா? உன் ஜெபத்தை கேட்டாரா? உன் விண்ணப்பத்தை கேட்டாரா? உன் ஸ்தோத்திரத்தை கேட்டாரா? அல்லேலூயா, அல்லேலூயா.
உன் கஷ்டம் மாறுமா? உன் துன்பம் விலகுமா? நெருக்கம் விலகுமா? வியாதி மறையுமா? கடன் பாரம் நீங்குமா? அற்புதம் நடக்குமா? கர்த்தர் உனக்காக இறங்கி உனக்கு கிரியை செய்வாரா? ஹல்லேலூயா. எதுவுமே நம்புற, எதுவுமே நம்புற, எதுவுமே விசுவாசிக்கிற, இது ஜெயம் எடுக்கக்கூடிய நேரம். இது கர்த்தர் உனக்கு வல்லமையை கொடுக்கிற நேரம். கர்த்தருடைய அபிஷேகம் உன் மேல இறங்குகிற நேரம். தேவ மகிமை உன் மேல இறங்கி அசைவாடுகிற நேரம். கர்த்தர் உனக்கான அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் சொல்றாரு, அவர் சொல்றாரு, என் நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாக ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அதை பெற்றுக்கொள்வீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சந்தேகப்படாத, அவிசுவாசமா இருக்காத. கர்த்தர் சொல்றாரு, நான் செய்வேன், நான் செய்வேன். ஆமென். எது பேர் சொல்ற தேவரீர், எது பேர் சொல்ற தேவரீர், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அபலா சகபதுரபலபலா. ஹல்லேலூயா. உனக்கு எந்த கலக்கமும் வேணாம், எந்த பயமும் வேணாம். இந்த இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய மறைவிலே நீ வந்திருக்கிற நிறைவான ஆசீர்வாதத்தை இந்த தேவன் உனக்கு தருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. காரியம் நடக்குமா? சூழ்நிலை மாறுமா? காரியம் வாய்க்குமா? சூழ்நிலை மாறுமா? உம்மையே நோக்கி பார்க்கிறேன், உம்மையே சார்ந்து நிற்கிறேன். சொல்லுங்க, சொல்லுங்க. காரியம் வாய்க்குமா? ஆ, ஜெபம் பண்ணி ஏன் கர்த்தர் கேட்டாரா?
சூழ்நிலை மாறுமா, காரியம் வாய்க்குமா, சூழ்நிலை மாறுமா,
நடக்கும், நடக்கும். உம்மையே நோக்கி பார்க்கிறேன், உம்மையே சார்ந்து நிற்கிறேன். அற்புதங்கள் செய்பவர் இயேசு இருப்பதால் அற்பமான எங்களை கைவிட மாட்டீர். அற்புதங்கள் கையை தட்டி, கையை தட்டி கர்த்தருக்குள்ளாக.
இருப்பதால் அற்பமான எங்களை கைவிட மாட்டீர்.
கபல, கபல. அற்புதம் நடக்கட்டும். அற்புதங்கள் செய்பவர் இயேசு இருப்பதால் அற்பமான எங்களை கைவிட மாட்டீர். சொல்லு, சொல்லு, வாய் திறந்து.
அற்புதங்கள் செய்பவர் இயேசு இருப்பதால் அற்பமான எங்களை
ஹல்லேலூயா. ஆமென், ஆமென். கைவிட மாட்டீர். ஒண்ணுமே தெரியல, சொல்லவும் புரியல, உம்மை விட்டா எங்களுக்கு வேற கதி தெரியல. ஒண்ணுமே தெரியல, சொல்லவும் புரியல, உம்மை விட்டா எங்களுக்கு வேற கதி தெரியல. என் நினப்பாவே இருப்பவர் ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா. என் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் பொங்குதையா. அப்பா அம்மா நீங்கதான், ஆசையெல்லாம் நீங்கதான், ஆதரவு நீங்கதான், ஆறுதலும் நீங்கதான்.
அப்பா அம்மா நீங்கதான், ஆசையெல்லாம் நீங்கதான், நீங்கதான், ஆறுதலும் நீங்க.
ஆமென். ஜீசஸ். ஹalleluya.
உங்க அன்புக்கு முன்னாலே இந்த உலகம் பெருசுதான், வானத்தை போல
ஆமென். கபல கபதுரபா ரிகாது ரிகபதுரபா கர்த்தருடைய மகிமை இறங்கட்டும்.
முன்னால இந்த உலகம் பெருசுதான், அந்த வானத்தை போல
சபலபா சபதுரபா. ஆமென். ஹalleluya.
பெருசுதான்.
உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் பெருசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். உங்க அன்புக்கு முன்னால அந்த உலகம் பெருசுதான்.
வானத்தை போல
ஹalleluya, ஹalleluya.
பெருசுதான்.
என் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் பொங்குதையா. என் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் பொங்குதையா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. மிகவும் மனம் கசந்தவளாக, புறக்கணிக்கப்பட்ட ஒரு ஸ்திரியாக, அவமானப்படுத்தப்பட்ட ஒரு ஸ்திரியாக, நிந்தைகளை சுமந்தவளாக, சுமக்க முடியாத பாரத்தை சுமந்தவளாக, மிகுந்த வேதனையோடு மன கிளேசத்தோடு கர்த்தருடைய பாதத்தில் வந்து தேவ சமூகத்திலே அப்படியே தரை மட்டும் விழுந்து அவருக்கு முன்பாக அன்னாள் இருதயத்தை ஊற்றி கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபித்தாள். அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேர் இருதயத்தை திறந்து தேவனுக்கு முன்பாக, ஆண்டவரே என் கணவரை ரட்சியும், ஆண்டவரே என் பிள்ளையை ரட்சியும், ஆண்டவரே என் குடும்பத்தை ஆசீர்வதியும், ஆண்டவரே என் வியாதியிலே எனக்கு சுகத்தை கொடு, ஆண்டவரே என் குடும்பத்திலே ரட்சிப்பை கொடு, ஆண்டவரே என் வீட்டை ஆசீர்வதியும், என் குடும்பத்திலே சமாதானத்தை கொடு கர்த்தாவே, ஆண்டவரே என் தேவனே. எத்தனை பேர் கெஞ்சுற? எத்தனை பேர் கெஞ்சுற? ஏற்கனவே ஆவியானவருக்கு சொல்லியிருக்கிறாரு, அவன் கெஞ்சுதலுக்கு அவர் இறங்கினார். அல்லேலூயா. அவன் கெஞ்சுதலுக்கு அவர் இறங்கினார். உன் மன்றாட்டை அவர் கேட்பார். அல்லேலூயா. எத்தனை பேரு பாரங்களை சுமந்து வந்து வேதனையோடு கலக்கத்தோடு, என்னால முடியலப்பா, நான் எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டேன், எவ்வளவோ எந்தெந்த வழியில போய் பார்த்துட்டேன், யார் யாரையோ நம்பினேன், எங்கெங்கயோ ஓடினேன், எதை எதையோ தேடினேன், என் அறிவை நம்பினேன், என் புத்தியை நம்பினேன், என் பலத்தை நம்பினேன், மனுஷனை நம்பினேன், மனுஷன் நம்பினேன், ஓடினேன், ஓடியாந்தேன், என்னென்னமோ செஞ்சு பார்த்தேன், ஒண்ணுமே நடக்கல. ஆண்டவரே அப்படியே வந்து என்னால முடியல என்ற நிலைமை வரும்பொழுது உங்களால அது முடிகின்ற நம்பிக்கையோட உங்க பாதத்துல வந்து நிக்கிறேன்பா, உங்க சமூகத்துல வந்துட்டுப்பா, உங்க சமூகத்துல வந்து நிக்கிறேன், உங்களை தான் நம்புறேன், உங்களை தான் நம்புறேன், உங்களை நம்பி வந்திருக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அன்னைக்கு தேவ சமூகத்துல தன் இருதயத்தை ஊற்றி கண்ணீரோடு வந்தவளை ஆவியானவர் பார்த்து, உன் தேவன் பார்த்து ஊழியக்காரன் வாயில ஒரு வார்த்தையை போட்டாரு, நீ சமாதானத்தோட போ, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. ஹல்லேலூயா. உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, உன் ஜெபம் கேட்கப்பட்டது, உன் விண்ணப்பம் கேட்கப்பட்டது, உன் கூக்குரல் கேட்கப்பட்டது, உன் சத்தம் கேட்கப்பட்டது, உன் புலம்பல் கேட்கப்பட்டது. கர்த்தர் உனக்கு சொல்றார், நீ சமாதானத்தோட போ. அன்னாளை நினைச்சவரே, ஆண் குழந்தையை கொடுத்தவரே, ஆபிரகாமை நினைச்சவரே, ஆசீர்வாதம் தந்தவரே. அல்லேலூயா. நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. உன் தகப்பனையும் உன் தகப்பன் வீட்டையும் உன் இளஞ்சன பந்துக்களையும் உனக்கு இருக்க எல்லாத்தையும் தூக்கி போடு. ஆபிரகாம், ஆபிராம், எல்லாத்தையும் தூக்கி போடு. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை விபரப்பட்டு நீ ஆசீர்வாதமா இருப்பா. வாக்குத்தத்தம் உனக்காக நான் வைத்திருக்கிறேன், அதை நிறைவேற்றணும். உன் தகப்பன் வீட்டையும் உனக்கு உண்டான எல்லாவற்றையும் விட்டு நான் உனக்கு சொல்ற இடத்துக்கு வா, நான் உனக்கு சொல்ற இடத்துக்கு வா. உன்னை அழைத்தவர் நான், உன்னை மகிமைப்படுத்துவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேர் சொல்ற, உன்னை அழைத்தவர் இயேசு, உன் ஆண்டவர் என்னை அழைத்தார். ஆமென், அல்லேலூயா. ஆவியானவர் உன்னை கொண்டு வந்திருக்கிறாரு, ஆவியானவர் உன்னை நடத்தி வந்திருக்கிறாரு, அவர் தான் உன்னை சமூகத்தில் கொண்டு வந்திருக்கிறாரு. ஆபிரகாமை ஆசீர்வதித்தவர், அன்னாளின் கண்ணீரை துடைத்தவர் உன் வாழ்க்கையில் அற்புதம் செய்வாரா? உன் வாழ்க்கையில் அற்புதம் நடக்குமா? இன்னைக்கு இயேசு உனக்காக இறங்குவார். அன்னாளை நினைத்தவரே, ஆண் குழந்தையை கொடுத்தவரே, ஆபிரகாமை நினைச்சவரே, ஆசீர்வாதம் தந்தவரே. அன்னாளை நினைச்சவரே, ஆண் குழந்தையை கொடுத்தவரே, ஆபிரகாமை நினைச்சவரே, ஆசீர்வாதம் தந்தவரே. உங்க அன்புக்கு முன்னால
இந்த உலகம் பெருசுதான், வானத்தை போல மனசு பெருசுதான்.
ஆமென். உயர்த்து, உயர்த்து, உயர்த்து. உன் தேவனை உயர்த்து.
அன்புக்கு முன்னால உலகம் பெருசுதான், வானத்தை போல மனசு பெருசுதான்.
ஷாபா சீயோன் குமாரத்தியே கம்பீரமாய் பாடு, ஆர்ப்பரித்து மகிழ்ந்து களிகூரு. ஆமென். உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு, உங்க மனசு, உங்க மனசு, உங்க மனசு, உங்க மனசு பெருசுப்பா.
அன்புக்கு முன்னால உலகம் பெருசுதான், வானத்தை போல உங்க மனசு பெருசுதான்.
உங்க மனசு, மனசு பெருசு, உங்க மனசு உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான். அந்த வானத்தை போல
உங்க மனசு பெருசுதான்.
என் நினப்பாவே, என் நினப்பாவே, சொல் சொல் சொல்,
என் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா. என் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா.
ஹல்லேலூயா. நல்லா நல்லா கையை தட்டி ஆர்ப்பரிங்க. ஹல்லேலூயா. எப்ப வருவீரோ இயேசுவே, எப்ப வருவீரோ, என் இதய கதவை திறந்து நான் காத்திருக்கிறேன். எப்ப வருவீரோ இயேசுவே, எப்ப வருவீரோ, என் இதய கதவை திறந்து நான் காத்திருக்கிறேன். எப்ப வருவீரோ, நீர் எப்ப வருவீரோ. நீ பா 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 சபா பா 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 கபா கபா பா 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 ஷபா கபா பா. ஓ, thank you Lord, thank you Jesus. Baba லா ஷகா பா பா ஷபா பா பா பா.
நீர் எப்ப வருவீரோ
ஏசையா.
ஏசையா, எப்ப வருவீரோ
ஓ, நன்றி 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 நன்றி.
ஏசையா, ஏசையா,
ஆமென் ஆமென். எப்ப வருவீரோ என்று சொல்லுமையா. நல்லா கையை தட்டி இயேசு உன்னை தேடி வரட்டும். இந்த ஆண்டவர் உன்னை தேடி வரட்டும். மரித்து போனவனை உயிரோடு எழுப்ப இயேசு கடந்து போனார். உன்னை மரித்து போயிருக்கிற, வேதனையோடு இருக்கிற, துக்கத்தோடு இருக்கிற, புலம்பலோடு இருக்கிற, கண்ணீரோடு இருக்கிற உன்னை விடுவிக்க இயேசு உன்னை தேடி வரட்டும். ஜீசஸ். ஹalleluya ஹalleluya. காலையிலே, மதியானத்திலே, இரவிலே,
நடுஜாமத்திலே, காலையிலே, மதியானத்திலே, இரவிலே, நடுஜாமத்திலே,
என் ராஜாவே,
பள்ளத்தாக்கில் லீலியே, என் ராஜாவே, பள்ளத்தாக்கில் லீலியே,
ஹalleluya. என்னை வாழ வைக்க வந்து விடு தென்றலே. எதுக்கு அவர் வரணும்? எதுக்கு அவர் வரணும்? எதுக்கு அவர் உனக்கு தேவை? எதுக்கு இந்த இயேசு உனக்கு தேவை? அல்லேலூயா. அப்ப சொல்ல, நீடித்த நாட்களாய் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை நான் அவனுக்கு காண்பிப்பேன். அல்லேலூயா.
அல்லேலூயா. என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடக்கத்தில் வைப்பேன். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். நீடித்த நாட்களாய் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. என்னை வாழ வைக்க வந்து விடு தென்றலே, என்னை வாழ வைக்க வந்து விடு இயேசுவே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதமும் ஐஸ்வர்யமும் சுகமும் பலனும் இந்த ஆண்டவருடைய சமூகத்தில் உனக்கு நிறைவாக வரப்போகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேர் சொல்ல, நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதமும் ஐஸ்வர்யமும் சுகமும் பலனும் பாதுகாப்பும் இன்றைக்கு கபதுரபல சகபா. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நீ எந்த நிலைமையில வந்தாயோ அந்த நிலைமை மாறணும். எந்த சூழ்நிலையில வந்தாயோ அந்த சூழ்நிலை மாறணும். எந்த பலவீனத்துல வந்தாயோ அந்த பலவீனம் மாறணும். அல்லேலூயா. பயத்துல வந்திருக்கிறான், பயம் இன்னைக்கு உன்னை விட்டு ஓடி போகணும். அல்லேலூயா. உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ண, கிருபையை கொண்டு உன்னை பலப்படுத்த, வார்த்தையை அனுப்பி உன்னை பலப்படுத்த, அபிஷேகத்தை தந்து உன்னை பலப்படுத்த, மகிமையை கொண்டு உன்னை நிரப்ப அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்தி சந்தி இந்த மத்தியான வேளையில அவரை ஆராதிக்கிறீல்ல, அவர் எந்நேரமும் எந்த வேளையும் வல்லமையுள்ள தேவன். அல்லேலூயா, அல்லேலூயா. காலையிலே, மதியானத்திலே, இரவிலே, நடுஜாமத்திலே, காலையிலே, மதியானத்திலே, இரவிலே, சொல்லு சொல்லு சொல்லு, காலையிலே, மதியானத்திலே, இரவிலே,
காலையிலே மதியானத்திலே காலையிலே மதியானத்திலே நடுஜாமத்திலே
என் ராஜாவே. ஆஹா, அப்பா அப்பா அம்மா போயிட்டு அம்மா என் ராஜாவே மணவாளனே, சொல்லு சொல்லு சொல்லு, என் ராஜா.
பள்ளத்தாக்கில் லீலியே, ஏ ராஜாவே பள்ளத்தாக்கில் லீலியே, ராஜாவே பள்ளத்தாக்கில் லீலியே, ஏ ராஜாவே பள்ளத்தாக்கில் லீலியே,
ஆஹா, நல்லா நல்லா நல்லா. என்னை வாழ வைக்க வந்து விடு தென்றலே, என்னை வாழ வைக்க வந்து விடு தென்றலே.
ஏசையா, ஏசையா, எப்ப வருவீரோ என்று சொல்லுமையா. ஏசையா, ஏசையா, ஆமென், ஆமென். எப்ப வருவீரோ என்று சொல்லுமையா. எப்ப வருவீரோ என்று சொல்லுமையா. எப்ப வருவீரோ என்று சொல்லுமையா. பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாய் இருக்கிறார். அவர் வந்து உங்களை விடுவிப்பார். அவர் கடந்து வந்து உங்களை தப்புவிப்பார். உங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றி உங்கள் ரட்டியை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் உங்களை இடைக்கட்டுவார். உன் கண்ணீர் துடைக்கப்படும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். அல்லேலூயா. நெருக்கத்திலே இருந்த உங்களுக்கு தேவன் விசாலத்தை அவர் கொண்டு வருகிறார். மகிமையும் கனத்தையும் உங்களுக்கு முடியாக சூட்டுகிறார். கிருபை இரக்கங்கள் உங்களை சூழ்ந்து கொள்கிறது. கர்த்தருடைய கரம் உங்களை நடத்தட்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை நம்மை விட்டு விலகாமலும் இருந்த தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த துதிகளிலே அவர் பிரியப்படுவாராக. உங்கள் துதிகளிலே அவர் கேட்டு உங்களுக்கான நன்மை அவர் செய்வாராக. உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு வேண்டிய பாதுகாப்பை கர்த்தர் தருவாராக. உங்கள் தலையை உயர்த்துவாராக. நீங்கள் கர்த்தருக்கு சாட்சியாக வாழுங்கள். கர்த்தருக்கு பிரியமாய் நில்லுங்கள். அவர் உங்களோடு கூட இருப்பார். ஆமென். அல்லேலூயா. மகிமையும் கனத்தையும் துதியும் அவருக்கே செலுத்துவோம். நம்மை தாழ்த்துவோம். அவர் மகிமைப்படட்டும். தொடர்ந்து நம்முடைய பேராயரை அவர் கொண்டு வந்திருக்கிறார். அஹ், ஊழியத்தில், அஹ், சபையில், அங்கே ஊழியத்தில் எங்கள் ஊழிய பேராயத்தின் கூடிகள் இருக்கும்போது, அஹ், அப்போ ஆவியானவர் ஆவியானவர் கொடுத்த ஆலோசனை தான். ஆகவே நான் அழைத்தேன், அவர் வந்தார். ஆகவே இன்றைக்கு பேராயரை கொண்டு, தேவ மனுஷனை கொண்டு, கர்த்தர் தம்முடைய பரிசுத்தவானை கொண்டு கர்த்தர் நம்மத்திலே மகிமையான வார்த்தைகளை அவர் கொண்டு வருவார். கையை தட்டி அல்லேலூயா.